அம்மா கண்மணி, என்னம்மா விளையாடிட்டு இருக்கிற? நேரம் ஆகிட்டு இருக்குல்ல. நீ போய் பொண்ணு புள்ள கூட ஒத்தாசையா இல்லாம என்ன செல்ஃபி எடுத்துட்டு விளையாண்டுட்டு இருக்கிற?
ஐயோ அப்பா, நான் அன்னிக்கிட்ட கேட்டேன், அவங்க தான் நானே மேக்கப் போட்டு ரெடி ஆகிக்கிறேன்னு சொன்னாங்க. அதான் நான் போட்டோ எடுத்துட்டு இருக்கேன்.
என் மருமகளுக்கு மேக்கப்லாம் போட்ட வரைக்கும் போதும், நீ போய் பொண்ணை கூட்டிட்டு வா.
ம் சரிப்பா. அப்பா அப்பா, அண்ணிய காணப்பா. பட்டு புடவை மாலை எல்லாம் அப்படியே இருக்கு. பின்னாடி கதவு வேற திறந்திருக்குப்பா.
ஐயா ஐயா, இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல இந்த லெட்டர் இருந்ததுங்க ஐயா.
என்னது லெட்டரா? கொஞ்சம் என்னன்னு படிப்பா பார்க்கலாம். அட படிப்பா லெட்டரா?
அம்மா அப்பாவுக்கு தேன்மொழி எழுதுவது நான் செஞ்சிருக்கிறது மன்னிக்கக்கூடிய தப்பில்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் எனக்கு வேற வழி தெரியல. நான் தென்காசியிலிருந்து வந்து என் கூட காலேஜில் படித்த மோகனை அஞ்சு வருஷமாக விரும்புகிறேன். இதை பல சந்தர்ப்பங்களில் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் முடியலை. நீங்கள் திடீர்னு ஒரு வாரத்தில் இந்த கல்யாணத்தை முடிவு பண்ணிட்டீங்க. மனசில் மோகனை நினச்சிக்கிட்டு தேவ மாமாவுக்கு கழுத்தை நீட்டி அவரை ஏமாத்த ஏன் மனசு இடம் கொடுக்கல. பெரிய மாமா, தேவ மாமா, ப்ளீஸ் என்ன மன்னிச்சிடுங்க.
பங்காளி நம்மள
நான் மோகனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் கூட போறேன். சாரிம்மா, சாரிப்பா. டே மனோ, சாரிடா. நீ என்ன என்னை மட்டும் வெறுத்துறாதடா. இப்படிக்கு உங்கள் தேன்மொழி.
பங்காளி நம்மள மோசம் பண்ணிட்டாங்க பங்காளி, மோசம் பண்ணிட்டாங்க. நம்ம பையனை கூட்டிட்டு வாங்க. நம்ம பையனுக்கு என்ன பொண்ணா கிடைக்காது இந்த ஊர்ல. அது இல்லாம நம்மளை நம்பி ஏமாத்தின இவங்கள நாக்கு புடுங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டு வாங்க பங்காளி.
அம்மா பிறந்தவளே, என் பையன் கழுத்துல மாலைய போட்டு இப்படி என் கழுத்தை அறுத்தடி இல்ல.
இது உன் மக போட்ட திட்டமா இல்ல நீங்க எல்லாம் சேர்ந்து போட்ட திட்டமா?
ஐயோ அண்ணா, இல்லைண்ணா, சத்தியமா எங்களுக்கு இதை பத்தி எதுவும் தெரியாது. எங்களை நம்புண்ணா.
நீ ஏமா அழுவுற? நீ எதுக்காக அழுவுற? நீ அழுவ கூடாதுமா. இத்தனை நாளா உன்னை நம்பி நாசமா போனதுக்கு இந்த அண்ணன் தாமா அழுவணும், இந்த அண்ணன் தான் அழுவணும்.
அண்ணா, இல்லைண்ணா, அந்த சண்டாளி மனசுல இப்படி ஒரு எண்ணம் இருக்குன்னு சத்தியமா எனக்கு தெரியாதுண்ணா, எனக்கு தெரியாது.
அவன் அஞ்சு வருஷமா ஒருத்தனை காதலிச்சேன்னு சொல்றா. பெத்த தாயி நீ தெரியாதுன்னு சொல்ற. இத நம்புறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரனா?
அண்ணா,
ஆமா, நான் பைத்தியக்காரன் தாம்மா, நான் பைத்தியக்காரன் தான். அந்த கெங்காய் கிட்ட கூட ஏதாவது வேண்டும் போது என் தங்கச்சி நல்லா இருக்கணும், என் தங்கச்சி குடும்பம் நல்லா இருக்கணும்னு தான் வேண்டியிருக்கிறேனே தவிர நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு ஒரு தடவை கூட வேண்டினது இல்லம்மா. ஏன்னா என் பொண்ணும் என் பையனும் தாய் இல்லாத பிள்ளைங்களா நின்னாங்க. அவங்களுக்கு நீ ஒரு அம்மாவாகவும் ஒரு அத்தையாவும் இருப்பேன்னுதாம்மா. ஆனா ஆனா
அண்ணா, அப்படியெல்லாம் சொல்லாதண்ணா. காலை பிடிச்சு கெஞ்சி கேட்கிறேன், எனக்கு மன்னிச்சிருண்ணா.
நீ ஏம்மா என் காலில் விழுவுற? நீ ஏன் என் காலில் விழுவுற? என் காலில் விழுவுறதுக்கு நீ யாரு? இல்லை உன்னை மன்னிக்கிறதுக்கு நான் மட்டும்தான் யாரு?
ஐயோ அண்ணா, வேண்டாண்ணா, உன் தங்கச்சி இப்படி எல்லாம் பேசாதண்ணா, எங்களை மன்னிச்சிருண்ணா.
எது தங்கச்சியா? தங்கச்சியா? ஏ எனக்கு கூட பொறுத்த ஒரு கூட பிறந்த ஒருத்தி இருந்தா அவ இந்த நிமிஷமே செத்து போயிட்டா.
என்ன வார்த்தை பேசுற? அண்ணா, அப்படியெல்லாம் சொல்லாதண்ணா. ஐயோ.
தேவா, கண்மணி வாங்கம்மா போலாம். கண்மணி, உன் மனசுல ஏதாவது நினைச்சிருந்தீனாலும் அதை இங்கேயே குழி தோண்டி புதைச்சிருமா. இந்த ஜென்மத்துல இனி என் தங்கச்சிக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எந்த ஒட்டு உறவு எதுவுமே இல்லை.
மச்சான், நாங்களும் நில கொழிஞ்சுதாயா போயிருக்கிறோம். ஆத்திரத்தில் எதுவும் பேச வேண்டாயா. நாம் எதாக இருந்தாலும் யோசனை பண்ணி ஒரு நல்ல முடிவுக்கு வரலாயா.
போதுமையா, போதும். உங்களை நம்பினதும் போதும், நீங்க என்ன நட்ட ஆத்துல விட்டதும் போதும். என் கூட ஒருத்தி பிறந்திருந்தா அவளுக்கு ஒரு அண்ணனா இது நாள் வரைக்கும் நான் முறையா செய்ய வேண்டிய சீரையெல்லாம் செஞ்சிட்டேன். ஆனா இப்ப அவ செத்து போயிட்டா. அவளுக்கு ஒரு அண்ணனா நான் கடைசியா செய்யறேன். ஒரே ஒரு சீர் மட்டும்தான் பாக்கி இருக்கு. இது என் தங்கச்சிக்கு ஒரு அண்ணனா நான் போடுற பொறந்த வீட்டு கோடி. இனி எல்லாம் முடிஞ்சிருச்சு. கண்மணி, வா வாமா போலாம், வாமா. தேவா வாயா போலாம்.